ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா இது வந்து திராட்சை கொடிங்க. திராட்சை வந்து வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு காயுமே வர திராட்சை வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. நம்ம கார்டன்லேயுமே வந்து திராட்சை திராட்சை வந்து வந்துருச்சுங்க. ஒரு சின்னதாங்க வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுக்குலாம் வந்து படர்ந்து போகல, சின்ன செடியாக தான் இருக்குங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், வந்துட்டு ஒரு ஒரு கொத்தாக வந்திருக்கு நமக்கு திராட்சை. நம்ம கார்டன்லையுமே திராட்சை வந்து பழம் எடுக்க போகிறேங்க. இந்த பாருங்கள், இது வந்து சும்மா அந்த பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். அது வந்து ப ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு ஒரு சைஸ் அளவுக்கு தாங்க இருக்கும் அந்த பக்கெட்டு. அதிலே பார்த்தீங்கன்னாவே வந்துட்டு நமக்கு திராட்சை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் இதுக்கெல்லாம் காரணமே முக்கியமாக புளிச்ச தண்ணி தாங்க நான் வாரம் வாரம் கொடுக்குறது. புளிச்ச தண்ணி கொடுத்தா மட்டும்தாங்க இது போல் நமக்கு வந்து சீக்கிரமாகவே இந்த மாதிரி ஈல்டு வரும். இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். அனைவரும்.